எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. சுடர் வந்து கையில் வந்து தாலி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து குட்டீஸ் எல்லாரும் வந்து பார்க்க போகிற மாதிரி கொண்டு போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மனோகரி வந்து செம கடுப்பில் இருக்காங்க. அவங்க வந்து இந்த எக்காரணம் கொண்டும் அவளை வந்து அவகிட்டேருந்து முதல்ல செல்ஃபோனை பறிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க ஆளுங்களும் வந்து அவங்கள டைவர்ட் பண்ணி விட்டுட்டு ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. ஃபோனை எடுத்ததுக்கப்புறம் கைரேகை வச்சு எடுத்துடுறாங்க. நீ முதல்ல வந்து மேடம் ஃபோனை எடுத்துட்டேன், நீ முதல்ல அதில் செக் பண்ணி ஃபோட்டோவை எனக்கு முதல்ல அனுப்பிவிடு, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்றாங்க. எவ்வளோ நேரம் தான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவாங்க, இந்த ஃபோன் வேறு லோடாக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து தூக்கி வாரி போடுது மனோகரிக்கு. அடப்பாவமே, ஏற்கனவே இந்துமதி இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு அவளோட தங்கச்சி தான் சுடரா, இது வேறையா, ஏற்கனவே ஒரு தடவை நம்ம வந்து தோற்று போயிட்டோம், இந்த தடவையும் வந்து இவளை கூடி சீக்கிரம் வந்து வீட்டை விட்டு துரத்தணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து இந்த உண்மை வந்து எழிலுக்கும் சுடருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவளை வந்து வீட்டை விட்டு போக முடியாது, பசங்களும் வந்து கூடுதல் வந்து அன்பு காட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இது சரிப்பட்டு வராது, இதை நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் இதை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு யோசிக்கிறப்ப அவள் வந்து ஃபாரின் போகணுன்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தால அவளுக்கு வந்து நல்ல வேலை வாங்கி கொடுத்துட்டா அவளை அனுப்பி விட்டுட்டா அதுக்கப்புறமேட்டு பசங்க எல்லாரையும் வந்து வேறு இடத்துல மாற்றி விட்டுட்டு அப்புறம் எழில் கூட சந்தோஷமாக வாழலாம். முதல்ல வந்து அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு ஒரே வழி அந்த ட்ராவல்ஸில் ஃபோன் பண்ணி பேசணும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இது மாதிரி ஆமாம் மேடம் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறேன், உடனே ஒரு நல்ல கம்பெனியில் அவளுக்கு வந்து நல்ல சேலரியில் ஜாப் ஒன்று ரெடி பண்ணி கொடுங்க, எப்போ ரெடி பண்ணுவீங்க அப்படிங்கிற, கூடி சீக்கிரம் ரெடி பண்ணிடுறேன் மேடம், எனக்கு ஒரு 2-3 நாளில் ரெடி பண்ணணும், அட்லீஸ்ட் 1 வீக்குள்ளே முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்களா மேடம், இந்த விஷயத்த வந்து சீக்கிரம் முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்பாடா இவன் மட்டும் போயிட்டான்னா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஜோசியர் வராங்க. ஜோசியர் வந்தோடனே ஒவ்வொருத்தராக பசங்களுக்கு பார்க்குறாங்க. அஞ்சலி பாப்பா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கவின் வந்து கொஞ்சம் சரியாக வந்து படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னோடனே அப்பாடா எனக்கு மட்டும் இப்படி சொல்கிறாங்களேன்னு கவின் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல. சரின்ட்டு பசங்களோட ஜாதகம்லாம் பார்த்தாச்சுல்ல, அடுத்தது எழிலோட ஜாதகம் பாருங்கள் அப்படிங்கிறப்ப எனக்கெல்லாம் ஜாதகம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை அப்படின்னு எழில் வந்து சொல்கிறாப்புல. இங்கே பாருப்பா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க, இந்துவுக்கும் உனக்கும் ஜாதகம் மட்டும் பார்த்துருந்தேன்னா அவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு முன்கூட்டியே கண்டுபிடிச்சி பரிகாரம் பண்ணியிருப்பேன், நீ தான் தடுத்துட்ட, இந்த தடவை வந்து நான் மிஸ் பண்ண விரும்பலை அப்படின்னு ஜாதகம் பார்த்ததுக்கப்புறமேட்டு கரெக்டாக எழிலுக்கு வந்து இன்னொரு கல்யாணம் நிச்சயமாக நடக்கும், அதை யாராலும் மாற்ற முடியாதுன்னு நீங்கள் பேசுகிறத நிப்பாட்டுங்க அப்படின்ட்டு நிப்பாட்டுறாப்புல. ஜோசியர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என் வாழ்க்கையில் வந்து இந்து மட்டும்தான், அவளை தவிர வேறு யாரையும் நான் வந்து ஏற்றுக்கவும் மாட்டேன், கூட பார்க்க மாட்டேன், இந்த டாப்பிக்கை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறப்ப தம்பி ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா, நீ வந்து நினைக்கிற மாதிரி அவசரப்பட்டு நீ இப்போ என்ன வேணாலும் முடிவு பண்ணலாம், ஆனால் நீ இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து தாலி கட்டி அதை யாராலையும் விதியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சாமி தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, என் பையன் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், பரவாயில்லம்மா அவரோட கஷ்டம் வந்து எனக்கு நல்லாவே புரியுது, ஆனால் உங்கள் வீட்டுக்கு வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மருமக வரப்போகிறது யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. பசங்க முன்னாடியே தெரிஞ்சது. அபி வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மனோகரி வந்து செம ஹாப்பியாக இருக்காங்க. எப்பாடா கூடிய சீக்கிரம் வந்து நமக்கும் எழிலுக்கும் கல்யாணம் நடக்க போகிறது ஜோசியரே சொல்லிட்டாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஏமா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, அவர் ஒன்றும் உங்களுக்கு கூட கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லலைல்ல, வேறு யார் கூட நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறப்ப பலாருன்னு செல்வியை ஒரு அடி அடிச்சுட்டு தொலைச்சி புடம் தொலைச்சி என்ன மாதிரி பேசுகிற, ஏன் அப்படி எழில் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறதா தான் அது என்ன மட்டும்தான் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் மனோகரி. பசங்க எல்லாரும் வந்து ரூமில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து செம கடுப்பில் இருக்காங்க நம்ம இந்து. என்ன தைரியம் இருந்தால் இந்த சுடர் வந்து எழில தொட்டு தொட்டு பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, எனக்கு செம கோவமாக வருது, அவன் மேலே கோவமாக இருக்கேன் அப்படின்னு. என்ன மேடம் ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லுங்கள், நீங்கள் தான் வந்து பாசமாக இருக்கா தங்கச்சி மாதிரி இருக்கானுங்கிறீங்க, அப்புறம் நீங்களே வந்து கோவப்பட்டு பேசுகிறீங்க, இது தப்பா இல்லையா, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறப்ப யார் வந்து கதவை தட்டுறா, நீ முதல்ல போய் பாருங்கிறப்ப சுடர் வந்துடுறாங்க. நீ இப்போ வரணுமா அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் அவங்க இருக்காங்கல்ல, இருக்காங்க, அப்புறம் என்ன தள்ளுங்க, இதோ தான் இருக்காங்களே, ஏன் மேடம் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதுவா அது இருக்கட்டும், நீ முதல்ல அந்த விஷயத்தை சொல்ல, எப்படி இருக்கார், உடம்பு பரவாயில்லையா, நல்லா இருக்காரா? ஆ அதெல்லாம் நல்லா இருக்காரு, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்துமதி மேடத்து மேலே உள்ள பாசத்தை வந்து அவரை கிட்டேருந்து யாராலையும் பிரிக்கவும் முடியாது, இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கவும் மாட்டார், அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே சே இவ்வளோ போய் தப்பாக நினச்சிட்டோமே, இனிமேல் தப்பாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்ட்டு சுடர் வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் பசங்க எல்லாரும் அஞ்சலி பாப்பா வந்து அப்போ டேடிக்கு கல்யாணம் நடந்தால் புது ட்ரெஸ் போட்டுக்கலாமா அப்படின்னு சிரித்து பேசிகிட்டு இருப்ப நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு அபி வந்து சத்தம் போடுறாங்க. டேடிக்கு வந்து இன்னொரு கல்யாணம் நடக்கவே கூடாது, இன்னொருத்தவங்க வந்து ஒய்ஃபாக வர்றதுக்கு நான் விடவே மாட்டேன், டேடி வந்து நம்ம மேலே இப்பயே அக்கறை இல்லாமல் தானே இருக்காங்க அப்படின்னு. யார் சொன்னால் அக்கறை இல்லாமல் இருக்காங்கன்னு அபி வந்து சொல்கிறாங்க. நம்ம மேலே வந்து அக்கறை இல்லாமல் இல்லை, ரொம்ப பாசம் இருக்குது, என்ன அவரை மாதிரி நம்ம வந்து பெர்ஃபெக்டாக இல்லைன்ட்டு டேடிக்கு கோவம் தவிர நம்மளை பற்றி கவனிக்காமலாம் இல்லை. அப்புறம் இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி வந்துட்டால் நம்மளை பற்றி நினைக்கிறதே விட்டுருவார் டேடி, அதனால் யாரை எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் அவங்கள வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக சுடர் வந்து தாலியை வந்து கையில் எடுத்து பார்த்துட்டு இதை எப்படியாவது யார்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும், அதை கூடிய சீக்கிரம் வந்து எனக்கு யாருதுன்னு காட்டி கொடுமா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சுட்டாங்க.